இந்த ஆண்டு வட்டங்களுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனா மக்களுக்கு இதை புரிய வைக்க முடியாது இல்லையா? பிரிசிஷன் இருக்கு, முன்னூத்தி அறுபது டிகிரி சுத்துது, சந்திரன் சுத்துதுன்னா சந்திரனை வந்து கடவுளா கும்பிட்டுக்கிட்டு இருக்கான் ஒரு குரூப். அவன்கிட்ட போயிட்டு இது சந்திரன் சுத்துது, நிலா சுத்துது, கோல்னு சொன்னா அவங்களுக்கு புரியாது. அப்ப அதுக்கு ஒரு கதையை சொல்லி எப்படியாச்சும் ஒரு நாள் புரிஞ்சுக்குவீங்க நீங்க. எவனோ ஒருத்தர் சிந்தனவாதி செஞ்சிருக்கிறான். அப்ப இதை புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுக்கலையே தவிர, இப்ப நம்ம நம்ம சப்ஜெக்ட்டுக்கு வந்துருவோம், தைனான்னு வந்துருவோம், சரிங்களா? அப்ப இது இதை நீங்க சொன்னீங்க இல்லைங்களா, இதை வந்து கலியுக ஆதி ஆண்டுன்னு சொல்றோம். கலியுகம் இப்ப எத்தனாவதுன்னா ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தாறு போயிட்டு இருக்கு.
அதுதான் சரி.
இப்ப நீங்க இதை வந்து தை திருநாள் அப்படிங்கிறத புத்தாண்டாக சொன்னீங்கன்னா இதை திருவள்ளுவர் ஆண்டுல சேர்ப்பீங்களா, சாலிவாகன சகாப்தத்துல சேர்ப்பீங்களா, விசு ஆண்டுல சேர்ப்பீங்களா, கொல்ல ஆண்டுல சேர்ப்பீங்களா? இது மாதிரி மொத்தம் பதினெண்டு ஆண்டு பதினெட்டு ஆண்டுகளை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம இந்தியாவினுடைய ஆண்டு வந்து சாலிவாகன சகாப்தம். அப்ப இந்த தை திருநாளை எத்தனாவது ஆண்டுல போய் சேர்ப்பீங்க? ஆனா இந்த தை திருநாள் இல்லாம சித்திரை நாம சொல்றது வந்து இது சயின்ஸா கால்குலேஷனா என்னவா போயிட்டு இருக்கு அப்படின்னா, நீங்க அப்படியே மேல போனீங்கன்னா மேசராசி அப்படிங்கிறதுக்குள்ள சூரியன் நுழையறத சொன்னீங்க. இந்த மேசராசியில சூரியன் நுழைஞ்சாலும் ராசிகள் மாறினாலும் சித்திரை மாசம் சித்திரை மாச மேசராசி அன்னைக்கு சித்திரை நட்சத்திரத்துலதான் பௌர்ணமி வருது இல்லையா, அது மாறவே மாறாது. அதனால அந்த மாசம் பேர் சித்திரைங்கிறது எப்பயுமே மாறாதுன்றது அவங்களுக்கு தெரியும்.